மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான டேஸ்டான தயிர் சாதம் தான் செய்ய போகிறோம்.
தயிர் சாதம் தயிர் சாதம் பண்ணுறதுக்காக பச்சரிசி வந்து வேக வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி சூப்பராக. பச்சரிசியில் தயிர் சாதம் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கோயிலெல்லாம் தயிர் சாதம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்ல ஒரு சுவையாக இருக்கும். பச்சரிசி சாதம் வந்து வடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அதில் தயிர் வந்து கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் தயிர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்புக்காக ஒரு சின்ன தாளிப்பு கடாய் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் பார்த்திங்கன்னா உளுந்து சாரி கடலைப்பருப்பு வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. உளுந்து வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் வந்து ஒரு லைட்டாக லைட்டாக சேர்த்துக்கோங்க. இந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் வந்து நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், உளுந்தும் கடுகும் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி கீறி எடுத்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் மக்களே, தாளிப்பு ரெடி. இதை எடுத்து அப்படியே நம்ம வச்சுருக்கிற தயிர் சாதத்தில் அப்படியே மிக்ஸ் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே போட்டு நம்ம தயிர் சாதத்தோடு கிண்டிக்கலாம். தயிர் சாதத்தோடு கிண்டும் போது நீங்கள் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா தயிர் சாதத்தோடு இந்த மாதிரி நல்லா போட்டு கிண்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க சாப்பாட்டோட தயிரெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா போட்டு நல்லா கிளறி கிண்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு சுவையாக இருக்கும். டேரெக்டாக தயிர் சாப்பிடாத சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி கிண்டி கொடுங்க. போட்டுட்டு தாளிப்பு தனியாக இந்த மாதிரி ஊற்றி கிண்டி கொடுத்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு வாசனையாக ஃப்ளேவராக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு சுவையான தயிர் சாதம். இதே மாதிரி செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நம்ம மக்கள் நிறைய பேர் இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்னும் ஒரு ந சூப்பரான டிஷ் எல்லாம் நிறையா அப்லோடு பண்ணுவோம். வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்ருங்க மக்களே. நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.